வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, happy Saturday. அப்பாடான்னு இருக்கும் நிறைய பேருக்கு இன்றைக்கி. இருந்தாலும் IT company work பண்ணுறவங்க மட்டும்தான் இன்றைக்கி லீவாக இருக்கும் இல்லையா? மற்ற எல்லாருக்கும் வேலை இருக்கும். பசங்களுக்கு ஸ்கூல் மேபி லீவாக இருக்கும். லீவ் வந்தாலும் ஒரு சந்தோஷம் தான். Right, okay. என் காலை ஒர்க் இருக்குங்க. எந்திரிச்சோடனே பார்த்தீங்களா, மிளகாத்தூள் லைனாக காமிச்சிருப்போம். மிளகாத்தூள், அந்த குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் நேற்று தான் பண்ணாங்க. ரசத்தூள் இருக்குன்னு லேபிளை அடிக்க கொடுக்குறோம், லேபிள் வரல. அதே மாதிரி ஏற்கனவே நாங்கள் குழம்பு மிளகாய்த்தூளுக்கு வந்து அந்த லைசன்ஸ் வாங்கிட்டோம். அந்த நம்பர் கையில் எழுதுறத விட பிரிண்டிங் கொடுத்துடலான்ட்டு இப்போ பிரிண்டிங் ஒரு 100 வாங்கி வந்துட்டோம், 100 ஸ்டிக்கர் வாங்கி வந்துட்டோம். இப்போ அடுத்து நாங்கள் கொடுக்க போகிறப்போ அந்த ஸ்டிக்கரில் வந்து இந்த லைசன்ஸுடைய நம்பர் நிறைய பேர் ஒரு பிரதர் கேட்டிருந்தார், ஆனால் லைசன்ஸ் எல்லாம் என்கிட்ட காமிக்க மாட்டேங்களான்ட்டு. லைசன்ஸில் அட்ரஸ் கிட்ரஸ் ஃபோன் நம்பரு எல்லா டீட்டெயிலும் இருக்கும். ஸோ அது வேண்டாம், லைசன்ஸ் நம்பர் மட்டும் நான் போட்டுறேன். அந்த லைசன்ஸ் நம்பர் நீங்கள் ஆன்லைனில் கிளிக் பண்ணி பார்த்தாலும் என் பேர் வந்துடும், ஓகேங்களா? ஸோ லைசன்ஸ் நம்பரு எல்லாம் அந்த பேக்கெட்டையும் நான் போடலான்ட்டு இருக்கோம். போடலான்ட்டு இருக்கோம், போட்டால் ஆகணும். ஆமாம், இப்போ அடுத்து நாங்கள் பிரிண்ட் பண்ண போவோம். இன்னும் ரசத்தூள் வந்து பிரிண்ட் பண்ணல. நேற்று நைட்டு போய் கேட்டது இன்னி வர சொல்லிக்கிறாங்க. முந்தினது நேற்று வர சொன்னாங்க, நேற்று ஒன்றா இன்னி காலையில் வர சொல்கிறாங்க. இப்போ உங்ககிட்ட பேசிட்டு கீழே தம்பியை குளிப்பாட்டிட்டு நேராக டிடிபி சென்டர் போயிட்டு அது கேட்டு ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. அது ஒரு ஸ்டிக்கரு 50 ஸ்டிக்கர் வந்து 450 ரூபா. அவனா என்ன கணக்கு போட்டு பார்த்துங்க, ஒரு ஸ்டிக்கர் 8 ரூபா வருதா? ஆமாம், ஆச்சுங்களா? அது இல்லாமல் இந்த பேக்கெட் இருக்கு இல்லையா, நாங்கள் சில்வர் பேக்கெட்டு சீல் பண்ணுற பேக்கெட்டு, அது ஒரு பேக்கெட் விலை கிட்டத்தட்ட 5 ரூபா ஆகுது. ஸோ பேக்கிங்கே எங்களுக்கு வந்து ஒரு அந்த ஸ்டிக்கர் வந்து ஒரு 8 ரூபா, அந்த ஒரு கவர் வந்து 4 ரூபா 5 ரூபா வருது, 13 ரூபா. கொரியர் சார்ஜஸ் ஒரு லோக்கல்னால் ஒரு 40 ரூபா, தமிழ்நாடு ஃபுல்லானா ஒரு 60 ரூபா. ஃபுல் ஹைதராபாத், ஆந்திரா அந்த மாதிரினா 80 ரூபா எஸ்டி கொரியரில். அது கூட பரவாயில்ல, எஸ்டி கொரியர் பரவாயில்ல, இதுதான் ஜாஸ்தி. ஸோ எங்கள் ஒய்ஃப் சொன்ன பண்ணுறதும் குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துடலாம். சில பேர் கொரியரில் தூக்கி தூக்கி போடுவாங்கள்ல, பிரித்து வெடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். அதான் இப்போ பார்த்துருப்பீங்களா, ரெடி ஆகிடுச்சு. எத்தனை இப்போ நான் தான் கொடுக்கணும். எத்தனை பக்கம் தான், ரொம்ப பக்கம். அவர் சொல்லிட்டார், நீங்கள் காலைல கொடுத்தாலும் சரி, மத்தியானம் கொடுத்தாலும் சாயங்காலம் கொடுத்தாலும் சரி, ஈவினிங் தான் எல்லாம் ஒன்றா கவர் பண்ணுவோம். ஒரு 8 மணிக்கு எல்லாம் கவர் பண்ணி, சென்னையாக இருந்தால் நாளைக்கு, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் நாளன்னைக்கு, அதுக்கு அடுத்த ஸ்டேட்டாக இருந்தால் அப்படியே அதான் இருக்குன்னு சொன்னேன். இப்போ திருச்சியில் டெலிவரி கொடுக்கணும்னா திருச்சிக்கு போய்டுவோம். எஸ்டி கொரியர் எடுத்து திருச்சி போயிட்டு வெயிட் பண்ணோம். திருச்சியில் திருச்சின்னு போடுவாங்க. ஆனால் திருச்சியில் லால்குடி இருக்கும். லால்குடி 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தெரியல எனக்கு. இப்போ லால்குடி ஒரு பார்சல் கோசம் தனியாக நாங்கள் போக மாட்டோம். ஒரு நாள் வெயிட் பண்ணுவோம். 4-5 பார்சல் வந்தப்போ லால்குடி எடுத்துன்னு போய்ட்டு அவருக்கு கொடுப்போம் சொல்லிட்டு எஸ்டி கொரியரில் சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இப்போது பெங்களூர்னா பெங்களூர் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறது, எனக்கு ஊர் பேர் என்ன தெரியலிங்க. என்ன இப்போ சேலம்னா சேலத்தில் கொடுத்துருவாங்க. சேலத்துலேருந்து ஒரு இன்டீரியர் மாங்குப்பை அந்த மாதிரி ஊர்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுனா ஒரு 20 கிலோமீட்டர் ஒரு நாள் டிலே ஆகும்னு சொன்னாங்க. சரி, நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தா போதும்னு சொல்லிக்கிறோம். மேற்கொண்டு மிளகாத்தூள், மஞ்சள் வச்சு சாம்பார் தூள், ரசப்பொடி வேணுங்க கண்டினியூவாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதில் நம்பர் கூட நான் எல்லாத்துலையும் கொடுத்துருக்கேன். Thank you. எடுத்தோன்னே காமிச்சிருப்பேன் கொரியர் பண்ணதெல்லாம். ஓகே, கீழே போகலாம் வாங்க. எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சின்னு வரேங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ, 101லேருந்து 101 கிலோலேருந்து நேற்று 91 கிலோ இருக்கேன். ஆமாம், ஆக்சுவலாக நான் கையில் ஃபோன் வச்சுட்டு இருப்பேன், இந்த பனியன் போட்டிருப்பேன். இதெல்லாம் லெஸ் பண்ணி பார்த்தா 90 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். 90 91 இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 10 கிலோ கம்மி பண்ணிட்டேன். இன்னொரு 10 கிலோ கம்மி பண்ணால் போதுங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, thank you. கிராஜுவலாக உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா தெரியல. சரி பார்க்கலாம். எங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு அண்டாவில் இருக்கிறது 2 கிளாஸ் அது தெரியாது. பாதி அண்டா தண்ணி கீழே கொட்டினா தான் வெயிட் லாஸே தெரியும்னாங்க. பார்க்கலாம், கீழே போகலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க குளிப்பாட்டணும். ம் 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 ரைட்டு. யார் ஆன் பண்ணது?
நானா.
ஓகே, நீ என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணணும்?
தாட்டி
தாடி மிஸ் எடுத்தா?
சொன்ன நொக்கோ.
தாடி மிஸ் எடுத்தா என்ன ஆகிடும்? சரி, மூத்தில் மூத்து. ஆமாம் முருகா.
வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
எங்க டப்பு உடச்சிட்டான், ஓட்டை ஆயிடுச்சு. இங்க பாருங்க, ஒரு புது டப்பு வாங்கியிருந்தா.
நான் இல்ல.
இவன் தான்.
நான் இல்ல.
யார் பின்ன? அதாவது குளிச்ச அப்புறம் இது கீழே தூக்கி தூக்கி அடிக்கிறான் இவன்.
நான் இல்ல. நேற்று செலவு.
ஆ?
நேற்று செலவு. நாயெல்லாம் போச்சு.
ஆ.
டப்பு போச்சு.
ஆ.
தண்ணி போச்சு.
ஓகே.
நேற்று செலவு நேற்று.
கை வச்சு, கை வச்சுக்கோ. இன்னைக்கு என்ன கிழமை, என்ன டேட்டு? வணக்கம் சொன்னேன் முதல்ல.
வணக்கம்.
ம்.
அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு, நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நீ நாளைக்கு, நீ நீக்கு இட்லி காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மிளகு மிளகு.
இவன் சொன்னதெல்லாம் எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. இட்லி, வடை, பொங்கல்,
மிளகு, வடை, பொங்கல், வாழைக்காய், உப்புண்டா, வடை, பாயசம், லட்டு, படப்பு படப்பு, சேட்ரசை சேட்ரசை, மப்பளம் மப்பளம், அன்னாச்சி பழம், சீத்தாப்பழம் சீத்தாப்பழம், செக்கப்புக்காய், வாழைப்பழம், வாழைக்காய், கத்திக்காய், முட்டை தோசை, முட்டை முட்டை தோசை, கொத்தமல்லி.
ஓகே. இன்னைக்கு சாயங்காலம் உன்னை பார்க்க யார் வராங்க?
மன்னிச்சம்மா.
நிறைய வாட்டி ஃபோனில் பேசியிருக்கேன். இனி உன்னை பார்க்கணும் வராங்க.
ஆ.
திருச்சியிலேருந்து வராங்கல்ல? ரைட், ஓகே. மனிஷம்மா ஆல்வேஸ் welcome.
சேட்ரச்சி.
இந்த மாதிரி வரவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூர்யா பார்க்கறதுக்கு வராங்க. அதுவும் என்ன பார்க்கறதுக்கு இல்லை, என்ன பார்க்கறதுக்கு வராங்க, சூர்யா பார்க்கறதுக்கு இல்லை. யார் பார்க்க வராங்க?
ஆ. எனக்கு.
என்ன பார்க்க வராங்க? என்ன தாங்க பார்க்க வராங்க?
எனக்கு.
நிற்கால யார் பார்க்க வராங்கன்ட்டு.
அதே மாதிரி நிறைய பேர் வீட்டுக்கு வாங்க, எல்லாம் காய் சொல்லி, ஏய் பொட்டு காய் மட்டும் சொல்றீங்க குசா எடு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, பொட்டு எனக்கு கழுத்தில் வச்சு பாருங்க, நான் இன்னும் மறு நினச்சின்றேன். இங்கே பாருங்க,
காலில் பொட்டு
இங்கே பாருங்க, என்னடா இது பொட்டு காதில் வச்சுருக்கான். இன்றைக்கி தான் ஷேவ் பண்ணேன். இப்போ பாருங்க, மூஞ்சி அழகாக இருக்கும் பாருங்க. ஓகேவா?
மே பொட்டு பொட்டு இந்த கழுத்து.
ஆ ரைட், ஓகே.
மன்னிச்சம்மா நான் பொட்டு இந்த கழுத்து.
அப்புறம் வீடியோ எடுத்தோன்னா பார்த்துருப்பீங்க, மிளகாத்தூளை காமிச்சு குழம்புத்தூளை காமிச்சிருப்பேன். எல்லா வீடியோலும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு நம்பர் அனுப்புங்க, நான் நம்பர் அனுப்புனா சொல்லியிருக்கிறாங்க. அந்த இப்போ அந்த இதுலேயே நான் நம்பர் காமிச்சிருப்பேன் க்ளோஸ்அப்பில். ஓகே, அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரு, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வேணுன்றவங்க கால் கூட பண்ணுங்க. ஒன்று மருமக எடுப்பாங்க, இல்லாட்டி நான் எடுப்பேன், இல்லாட்டி ஒய்ஃப் எடுப்பாங்க. 3 பேர் நான் எடுத்து பேசுவோம். ஆர்டர் பண்ணுங்கள்.
லாக்கி.
என்னென்ன 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோ பாக்கெட் போட்டுருக்கோம். ரசம் பாக்கெட்டுன்னு வந்து லேபிள் அடிக்கல கொடுத்துருக்கோம், வரும்னு சொல்கிறாங்க. எல்லாமே இந்த எலக்ட்ரிஷனும் சரி, இந்த ப்ளம்பருங்க சரி, இந்த மாதிரி நம்ம டிடிபி எதனா கொடுத்தவங்க சரி, தோ தரேன் தோ தரேன் தோ தரேன்றாங்க. ஆனால் தரவே மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 நாள் நல்லா இழுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி போய் பார்க்கணும். முடிச்சுட்டு இப்போ குளிப்பாட்டிட்டு போய் டப்பு வாங்கிட்டு வரணும். அதான் குளிப்பாட்ட முடியல. சுடு தண்ணி வச்ச அப்புறம் பார்த்தா டப்பு ஓட்டை. குளிச்ச அப்புறம் டப்பு மொல்லமாக வைக்கணும்.
கொன்னு ஊத்து.
தூக்கி அடிக்கிறான் டப்பை.
நான் பண்ண கொன்னு ஊத்து.
அதான் ஊற்ற முடியாது, சுடு தண்ணி ஊற்ற முடியாத. நான் போய் டப்பு வாங்கிட்டு வந்துடுறேன்னா புது டப்பு ஒன்று வாங்கிட்டு வரேன். ஓகே. அப்புறம் கொரியர் போனோம். நிறைய பேர் இன்னும் கொரியர் இருக்குது. காயத்ரி சிஸ்டர் கூட நம்மக்கிட்ட மிளகாத்தூள் ஆர்டர் பண்ணிடுறாங்க, குழம்புத்தூள். இன்றைக்கி அவங்களுக்கு டெலிவரி போகுது அவங்களுக்கு. சிஸ்டர் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். காயத்ரி அக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லு சொல்லு.
ஆ கயாக்கிக்கா நீ ஒல்லி மந்து மந்தச்சம்மா.
காயத்ரி அக்கா ஒல்லியாக இருக்காங்க, மனுஷன் எப்படி எனக்கு தெரியாத, வந்தால் தானே தெரியும். காயத்ரி அக்கா அழகாக இருக்காங்கல்ல, தலை எப்படி முடி தூக்கி போடுவாங்க அவங்க அன்னைக்கு சொன்னியே. சரி, அதெல்லாம் நோட் பண்ணிக்கிறான் பாருங்க. சரி, ஓகே, நான் கடைக்கு போயிட்டு டப்பு மட்டும் ஒன்று வாங்கி தரேன் இப்போதைக்கு. நீ அது ஒரு பல்லு வலிக்க முடியும், டப்பு வாங்கி வந்துடுறேன்.
ம்.
அப்புறம் பார்க்கலாமா?
ஆ.
Okay, bye.
Like bye.
Date சொன்னியா அன்றைக்கி? டேட் சொல்லு, டேட் சொல்லு.
1 1 1 7 8 15
ஆ ம்
சனிக்கிழமை.
ஓமந்தூரார் பிறந்தநாள். ஓமந்தூர் நல்லா இருக்கணும். ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது அவர் பேரில். என்ன எடுத்துன்னு போகிறாங்க? நம்ம வீடு எல்லாம் கேட்குங்க. பின்னாடி பாய் விற்றுன்னு போகிறது, ஐஸ் விற்றுன்னு போகிறது, சேமியா விற்றுன்னு போகிறது, காய்கறி விற்றுன்னு போகிறது எல்லாம் கேட்கும். சரி, நான் டேட் சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்லு. டேட் என்ன கிழமை சொன்னியா?
ம்.
என்ன கிழமை?
சனிக்கிழமை.
திங்கள்.
சனிக்கிழமை.
திங்கள், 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 நீ திங்கள், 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 திங்கள். Bye, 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 bye.
Bye, bye.
எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தீங்கன்னா முதல் வார்த்தை சூரியகிட்ட சொல்லுங்கள். தயவு செஞ்சு உங்கள் காலில் கூட விழுறேன், சூரியகிட்ட சொல்லுங்கள். யூரின் பேக்கு வளைச்சி வளைச்சி வைக்க வேண்டாம், நேராக வைக்க சொல்லி சொல்லுங்கள்.
பாபு, கட்ட கட்ட வத்த நொக்கோ. பாபு, நொக்கோ.
அந்த டியூப்
பாபு, கம்பட்ட லுங்கி மாத்தி வை.
நீ லுங்கி மாற்றிக்கோ. அது டியூப் வந்து சுற்றிக்குது. அந்த யூரின் வழியாக யூரின் வராமல் அது வழியாக யூரின் வரப்போ நேற்று வலிச்சுதா உனக்கு?
ஃபேன் போடு, போடு, போடல.
ஏன், ஃபேன் போட்டு தானே இருக்கு நைட்டெல்லாம்.
தாண்ட.
அது எதுக்கு? லுங்கி காயறதுக்கு. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த யூரின் பேக் அப்படி சுற்றி வச்சிடறதால யூரின் வெளியே போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறான். அது லுங்கி ஃபுல்லாக ஆயிடுச்சு. அது துவச்சி போட்டிருக்கேன். தயவு செஞ்சு வரவங்க சூரிக்கிட்ட சொல்லுங்க, சூரி, மூத்து பை வந்து மடியில் வைக்காத, கீழே வைங்க, யூரின் போனன்ட்டு சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் தூக்கி தூக்கி குழந்தை மாதிரி மடியில் வச்சுக்கிறான். அது பக்கு பக்கு பக்குன்னு மாரெல்லாம் வலிக்குது எனக்கு. உயிரே போகிற மாதிரி இருக்கு.
எப்ப வேலை? எப்ப வேலை? நானு எப்ப வேலை?
எப்போ வேலை செய், வேலை செய்கிறப்ப மடியில் வை, மற்ற நேரத்தில் தூக்கி வை. எப்போ பார்த்தாலும் மடியில் வச்சா சுருட்டி சுருட்டி.
நான் எப்ப வேலை?
இங்கெல்லாம் வலிக்குது எனக்கு. இன்னைக்கு காலையில் சொன்னோன்னு பகில்ன்ட்டு. வேணாம், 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 வேணாம். ஆனா கச்சிருவாங்க. சரி, ஓகே, பை. வரவங்க இது மட்டும் சொல்லுங்க. என்ன துப்புற?
உப்பு, உப்பு.
உப்பு உப்பாக இருக்கான். வேலை செஞ்சால் உப்பு இருக்காம இன்னும் சர்க்கரையாக இருக்கும். Bye, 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 bye. நல்லவன் வாழ்வதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையிலே.
எந்த கொல்லி?
நல்லவன் சாவதும் கெட்டவன்
எந்த கொல்லி? எந்த
உசுரே நீதானே, நீதானே, கடலாம் கூட நானே. நார்த்த, நார்த்த, நார்த்த. அம்மா முருகன்.
எந்த கொல்லி? எந்த?
ஆஃப் பண்ணு.
ஐயோ, டுட்டு.